ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேமிங் லவ்வர்ஸுக்கு உண்டான ஒரு கடையில் இருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு Gaming Pc வேணும், Gaming Pc build up பண்ணணும், கேமிங் சேர் வேணும், இதெல்லாம் எங்கே கிடைக்கும் ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோன்னு சொன்னீங்களே, அதை உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்திருக்கோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கேமிங் சேர் கிடைக்கிது, Gaming Pc build பண்ணியே கொடுக்குறாங்கங்க. அதுவும் இல்லாமல் ஒயிட்டு கோல்டுன்னு சொல்லலாம், ஒயிட்டு தங்கம் எப்படி இருக்குது பாருங்கள், தக தக தகன்னு மின்னுதா, எல்லாமே ஒயிட்டுங்க. Speaker, mouse, keyboard, computer, PC எல்லாமே ஒயிட்டில் இருக்குது. அதுவும் இல்லாமல் பிளாக் லவருக்கு எல்லாமே பிளாக்லேயே கிடைக்குது. எங்கடா கிடைக்குது முதல்ல கடையை சொல்லலாம் கேட்குறீங்கன்னா, இந்த கடையில் ஓனரை welcome பண்ணிடுவோம். வாங்க ப்ரோ, இங்கே வாங்க.
ப்ரோ.
இத்தனை நாளாக எங்கே இருந்தீங்க நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் இதான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிசியை வாங்கி நம்மளும் வந்து இந்த கலர் கலர் லைட்டை போட்டு ஒரு கேமை விளையாடணும்டா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒயிட்லேயும் வச்சுருக்கீங்க, பிளாக்லேயும் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல கடை எங்கே இருக்குது, உங்களை இன்டர்வியூ.
ஆ,
உங்கள் பேர் என்ன ப்ரோ?
என் பேர் பார்த்தீங்கன்னா குகன்.
குகன்.
இந்த ஷோரூம் பார்த்தீங்கன்னா TN computer hardwares. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சென்னை KK நகர்.
ஓகே, சொல்லுங்க. ஓகே
இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா KK நகரோட சென்ட்ரல் வேர் ஹவுஸ்.
ஓகே.
உங்கள் மத்திய சேமிப்பு கிடங்குக்கு அதோட என்ட்ரன்ஸுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இருக்குது நம்மளோட ஷோரூம்.
அதெல்லாம் வேணாம் ப்ரோ, கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள், லொக்கேஷன் அனுப்புவாங்க, தட்டு புட்டுன்னு வந்து வாங்கிட்டு போங்க.
ஓகே, கண்டிப்பாக.
சரி ப்ரோ, இப்போ உங்கள்கிட்ட வந்து இந்த பிசிலாம் வாங்குறாங்களா, இதை வந்து பில் பண்ணி கொடுக்குறீங்க, பேசிக்காக வந்து நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆ ஓகே ஓகே.
பேசிக்கலாக என்ன ரேட்லாம் கொடுக்குறீங்க பேசிக்?
ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ 14,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
சரி, 14 ரூபா. ஓகே, சரிங்க.
அதுலேயுமே ஒயிட் மானிட்ரு, ஒயிட்டில் கீபோர்டு மவுஸ் RGB without RGBயில் வந்துடும்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி கொடுக்குறீங்க.
ஆமாம்.
பிளாக்ல பேசிக்னா
பிளாக்ல பேசிக்னா உங்களுக்கு 9,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அந்த மாதிரி இருக்குது. சரி, இந்த மாதிரி பிசி வாங்கினாங்கன்னா அவங்க கேமிங் விளாட்லாமா?
9,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கு பேசிக்காக விளாண்டாலே ஃப்ரீ ஃபயர் மாரி கேம்ஸ் விளாடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் எனக்கு வந்துட்டு பெஸ்ட்டாக வேணும், நல்லா கொஞ்சம் ஃபார்மில் உள்ள கேம்ஸ்லாம் விளாட போகிறோன்னா இன்னும் ரைசானில் நம்ம பில்ட் பண்ணி தரலாம்.
நீங்கள் பில்டு பண்ணி கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக.
இது வந்து 15ல் தொடங்கி எது வரைக்கும் போகுது
என்ன 15ல தொடங்கி நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு கேட்டாலும் நம்மள்ட்ட பிசி பில்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
உங்களால் பண்ணி கொடுக்குறீங்க? சரி, ஓகே. உங்கள்கிட்ட வாங்குற பிசிக்கு வந்து வாரண்டி கேரண்டிலாம் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக பிரதர். ஏன்னா வந்துட்டு இப்போ இதில் வந்துட்டு ஒரு பொருள் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல.
ஓகே, சரி.
மானிட்டர் யூஸ் பண்ணுறோம், கீபோர்ட் மவுஸ் யூஸ் பண்ணுறோம், ப்ராசஸர், அது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்குமே மினிமம் 1 இயர்லேருந்து 5 இயர்ஸ் வரைக்கும் வாரண்டி வந்துடும்.
ஓ, அவ்வளோ வாரண்டி, அவ்வளோ வாரண்டி கொடுக்குறீங்க.
செப்பரேட் வாரண்டிஸ் வந்துடும். செப்பரேட் வாரண்டி வந்துடும்.
சரி, இப்போ நம்ம இதை பற்றி விரிவாக வந்து பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை க்ளோஸ்அப்பில் பார்க்கணும், இதில் என்னென்ன இருக்குது அப்படின்ற பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாம்
இப்போ டீட்டெயிலான ஒன்று உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார், நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒயிட் பிசி தான் ரொம்பவே ஸ்பெஷல். எப்பயுமே ஃபாஸ்ட் மூமெண்ட்னா கூட அது ஒயிட் பிசி தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் பிசியில் வந்துட்டு நம்ம முதல்ல பேசிக்காக கொடுத்துக்கிட்டு இருந்தோம், RGB setup இல்லாமல். இப்போ ஒயிட் பிசிலே பார்த்தீங்கன்னா RGB செட்டப்போட வருது ஃபுல்லாக. உங்களுக்கு கீபோர்டு RGB, mouse RGB, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கேபினட்டும் RGB, அதுலேயுமே உங்களுக்கு வந்துட்டு வேரியன்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது மானிட்டருமே உங்களுக்கு ஒயிட்லேயே வந்துட போகுது. இந்த ஃபுல் செட்டப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஃபயர் விளாட்லாம். அந்த அளவுக்கு பக்காவான ஒரு பிசி. ஃப்ரீ ஃபயர் லவர்ஸுக்கு வந்துட்டு இந்த ஒரு ஒயிட் பிசி வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம 17,000த்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்களா? 17,000த்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போக இந்த பிசி நீங்கள் வாங்குறீங்க, கூடவே பார்த்தீங்கன்னா ஒயிட் காம்போல எடுத்துக்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு 750 எக்ஸ்ட்ரா பே பண்ணாங்கன்னா இந்த ஒயிட் வந்துட்டு ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் இதை ஃபஸ்ட்டு வாங்க போகிற ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஆப்பிள் ஏர்பாட்ஸ், குட் குவாலிட்டியில் உள்ள இந்த ஆப்பிள் ஏர்பாட்ஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பிசி இப்போ உங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீடியோ சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த ஆப்பிள் ஏர்பாட்ஸை ஃப்ரீயாகவே கொடுத்துட போகிறோம். பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 17,000 கொடுத்தாங்கன்னா போதும். இந்த ஒயிட் பிசி ஃபுல் செட்டப்பு. இதில் உங்களுக்கு ஸ்பீக்கரும் ஒயிட்டில் ஆர்ஜிபியில் வேணும்னாலும் நம்மள்ட்ட இருக்குது. 750 எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா ஆஃபர் ப்ரைஸிங்கில் அதையுமே எடுத்துக்கலாம். அடுத்ததாக அப்படியே பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், ஒயிட் லைக் பண்ண மாட்டாங்க ஒரு சில பேர், பிளாக் லவர்ஸ்னு இருப்பாங்க. ஏன்னா இப்போ ஒயிட்டுக்கு இருக்கிற மாதிரியே பிளாக் லவர்ஸும் இருப்பாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கு சேம் அதே மாதிரி தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஒயிட்டில் ஆர்ஜிபி கேபினெட்டு, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவே உங்களுக்கு வந்துட போகுது. மானிட்ரு உங்களுக்கு அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இதுலேயுமே உங்களுக்கு நிறையா பிளாக் ஆர்ஜிபி ஸ்பீக்கர்ஸும் அவைலபிள் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு 750 எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னா போதும், இது பேக்கில் அவைல் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்துட்டு 15,000 இந்த செட்டு. உங்களுக்கு ஆர்ஜிபி கீபோர்டு, மவுஸு, ஆர்ஜிபியில் உங்களுக்கு கேபினெட்டு, நீங்கள் பார்க்குற இதே கேபினெட்டு, உங்களுக்கு மானிட்ரு எல்லாமே சேர்த்து வந்துடும். இதுலேயுமே நீங்கள் ஃப்ரீ ஃபயர் ப்ளே பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு இவங்க வீடியோ பார்த்துட்டு வர ஃபஸ்ட்டு ஒரு ஆளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வாட்ச் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாங்குற அந்த ஒரு நபருக்கு ஒண்டின்னா யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்ஸில் வந்துட்டு எல்லா வித பிரிண்டர்ஸும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இங்கு ஜெட் பிரிண்டராக இருக்கட்டும், லேசர் ஜெட் பிரிண்டராக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, எனக்கு வந்து தெர்மல் பிரிண்டர்ஸ் வேணும், அதுமாரி பார்கோட் பிரிண்டர்ஸ், பார்கோட் வந்துட்டு பிரிண்ட் பண்ணி ஒட்டுவீங்க, அந்த மாரி இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே நம்மள்ட்ட வந்துட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்மளுக்கு கிடைக்கும், குட் குவாலிட்டியில் கிடைக்கும். அதுமாரி சொன்ன மாரி சொன்ன டைமிங்கில் உங்களுக்கு டெலிவரியும் பண்ணிடுவோம். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் சரி, இல்லை ஆன்லைனில் வந்தாலும் சரி, ஆன்லைன்லேயும் நம்ம பக்காவாக நீட்டான வந்துட்டு பேக்கேஜ் பண்ணி உங்களோட பிளேஸ், உங்களோட அட்ரஸுக்கே நம்ம சென்ட் பண்ணிடுவோம். கொரியர் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள் இருக்குது. அதேமாரி உங்களுக்கு பிசி நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த ஆஃபர் பிசியாக இருக்கட்டும், இல்லை இதுவுமே பார்க்க போகிறது எந்த ஒரு ப்ராடக்டாக இருக்கட்டும், போத் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நேராகவும் வந்து வாங்கிக்கலாம். நேரில் வர முடியாதவங்க ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி எல்லாத்தையும் வந்துட்டு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொரியரும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்ததாக நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக கேமிங் லவர்ஸுக்காக நம்ம Gaming Pc மட்டும் கொடுக்குறது இல்லை, இந்த மாதிரி கேமிங் சேருமே உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது போக அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு டேபிள், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு டேபிள் உங்களுக்கு சூப்பரான செட்டப்பு. இப்போ இந்த டேபிளும் சேரும் சேர்ந்த மாதிரி எடுத்தீங்கன்னா 11,000க்கே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த டேபிள் தனியாக வேணும் அப்படின்னீங்கன்னா 2,000க்கும், இந்த சேர் தனியாக வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு 10,000க்கும் இதை நீங்கள் வந்துட்டு நம்ம ஷாப்பில் அவைல் பண்ணிக்கலாம். நீங்கள் இது வந்துட்டு நீங்கள் ஆஃப்லைனில் வாங்குனீங்கன்னா தான் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. டேபிள் வந்துட்டு ஏன்னா நம்ம கொரியர் பண்ண முடியாது, கொரியரில் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. சேர் வந்துட்டு நம்ம பேக்கெட்டாக வரும், அதை அசம்பிள் பண்ணாமல் நம்ம அனுப்பிடலாம், சேர் கூட சேஃப்டியாக அனுப்பிடலாம். ஆனால் டேபிள் மட்டும் ஆஃப்லைனில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான், கொரியர் ஃபெசிலிட்டி அது கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீஃபர்பில் லேப்டாப்ஸ்.
உங்களுக்கு ரீஃபர்பிள் வந்துட்டு லேப்டாப் வந்துட்டு எல்லா வேரியண்ட்லேயும் அவைலபிளில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இல்லைனா கூட நம்ம நீங்கள் கேட்குறப்ப ஸ்டாக் இல்லைனா கூட திருப்பி நம்ம ஸ்டாக் வரப்போ நாங்களே அப்டேட் பண்ணியும் உங்களுக்கு எடுத்து கொடுப்போம். அதுமாரி வந்துட்டு எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும். ரீஃபர்ப் லேப்டாப்ஸ் வந்துட்டு எடுக்கிறவங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, இது எப்படி இருக்கும், கொஞ்ச நாளில் போயிடுமோ அந்த மாதிரி. இது வந்துட்டு எல்லாருக்குமே உள்ள விஷயம்தான். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் ரீஃபர்ப்னு சொல்லுவோம். கார்ப்பரேட் கம்பெனிஸ் கிட்டேருந்து நம்ம இந்த ரீஃபர்ப் ப்ராடக்ட்ஸ்லாம் எடுக்கிறோம். அப்போ நம்ம ஒரு கஸ்டமர் ஒன்று எங்கள்கிட்ட வாங்குறப்ப அவங்களுக்கே உள்ள டவுட் இருக்கிறப்ப நாம பார்த்தீங்கன்னா 500 1000ன்னு வந்துட்டு ஒரு கார்ப்பரேட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு மெஷின் டெஸ்ட் பண்ணுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டெக்னீஷியன்ஸை வச்சு நம்மளோட லேபில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் இஷ்யூ இருந்தால் கூட அது ஜென்யூன் பார்ட்ஸ் வச்சு ரீப்ளேஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது வந்துட்டு சேலுக்கே வருது. அதாவது ஒரு லேப்டாப் வந்துட்டு நீட்டான கண்டிஷன் கஸ்டமருக்கு கொடுத்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கண்டிஷனில் ஒண்டியும் தான் நம்மளோட ஷோரூமுக்கே அது வருது. இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் சர்வீஸ் வாரண்டியுமே நம்ம கொடுத்துட்றோம். அதனால் பயப்படாமல் வாங்கிட்டு போகலாம். 1 இயரில் ஏதாச்சும் இஷ்யூ இருந்தால் கூட நம்மள்ட்ட நேராக எடுத்து வந்து கொடுத்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி இருக்குது, அதை நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். அதுலேயும் எந்த ஒரு மாற்று கருத்தும் உங்களுக்கு இல்லை. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ லேப்டாப்ஸும் எல்லா பிராண்ட்லேயும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அதையுமே நீங்கள் வந்துட்டு ப்ரைஸ் செக் பண்ணிக்கலாம். வந்துட்டு பெஸ்ட்டு ப்ரைஸிங்லாம் நம்ம பண்ணி கொடுப்போம். அதுக்கும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் வாங்க போகிற ஒவ்வொரு பர்ச்சேஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிஃப்ட்ஸும் இருக்குது. இப்போ லேப்டாப் வாங்குனீங்கன்னா லேப்டாப் பேக் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துடும். ஓகேங்களா? அதுமாரி நிறைய கிஃப்ட்ஸுமே இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் கம்பேர் பண்ணுறப்ப ப்ரைஸும் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸுமே நிறையா நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, இப்போ லேப்டாப்பு, கம்ப்யூட்டர், பிரிண்டர்னு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்ப்யூட்டருக்கு தேவையான, அதாவது A to Z IT products எல்லாமே கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அல்ட்ரா வாட்ச்சு, உங்களுக்கு ஆப்பிள் ஏர்பாட்ஸு, அதுமாரி பார்த்தீங்கன்னா JBL speakers, இந்த மாதிரி மொபைல் அக்சசரிஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் பெஸ்ட்டு குவாலிட்டியில் பெஸ்ட்டு ப்ரைஸ்லேயே உங்களுக்கு குவாலிட்டி இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா CCTV works, LED board works, sign boards அதுவுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் பெஸ்ட் ப்ரைஸிங்லாம் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, இதெல்லாம் எங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா நம்மளோட TN computer hardware, KK Nagar, Chennai தான். எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா KK நகர் வேர் ஹவுஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. அப்படியே உங்களுக்கு தெரியலனா KK Nagar RTO ground west depot, அங்கேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆர்காட் ரோடு, நம்ம ஆர்காட் ரோட்டில் விருகம்பாக்கம் ஸ்டாப்பிங்லேருந்து ஒரு 200 மீட்டர்ஸ்லேயே நம்மளோட ஷோரூம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இங்கே பக்கத்தில் உள்ள எங்கே வந்துட்டு நீங்கள் கைட்லைன்ஸ் கேட்டாலும் நம்மளோட நம்பர் இங்கே போத் ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருப்பாங்க, டிஸ்கிரிப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கூட நாங்கள் வந்துட்டு லைவ் லொக்கேஷனும் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். அப்படியே பார்த்து உங்களுக்கு வர தெரியலன்னு நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணிங்கன்னா உங்களை நாங்கள் கைட் பண்ணிப்போம். அது மட்டும் இல்லை, எங்களால் நேரில் வர முடியல, நாங்கள் ரொம்ப வெளியூரில் இருக்கோனாலும் நீங்கள் வந்துட்டு எங்கள்கிட்ட பெஸ்ட்டாக கால் பண்ணி கன்சல்ட் பண்ணலாம். இல்லை வாட்ஸ்அப்லேயே கூட என்ன ப்ரைஸ் வேணாலும் கேட்கலாம், நம்ம உடனுக்குடன் ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு நேர்லையும் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டும் வாங்கலாம். அப்படின்னா வீடியோ காலில் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு கொரியரும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நீட்டான பேக் பண்ணி உங்களுக்கு பர்ஃபெக்டான கண்டிஷனில் உங்களுக்கு வந்துடும். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேல் மேலும் நிறைய வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம்.
Okay, bye.
Okay, bye.